அல்லாஹுக்கு அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். நல்லா யோசிச்சு பாருங்க. கண்ணால் பார்க்க முடிகிறது, வாயால் பேச முடிகிறது, காதால் கேட்க முடிகிறது, காலால் நடக்க முடிகிறது, கை வேலை செய்து, உடம்பு வேலை செய்து, உடல் இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாம் வேலை செய்கிறது. எல்லாமே இருந்தும் பிறகு நம்ம அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துறதே இல்லை. அல்லாஹ் அது தரல, அல்லாஹ் இது தரல, அல்லாஹ் அது தரல, இது தரல என்பதாக அல்லாஹுக்கு குறை சொல்லிக் கொண்டே தான் இருக்கிறோம். அல்லாஹ் கொடுத்த நியமத்துகளின் மீது நம்முடைய பார்வை போறதே இல்லை. எத்தனையோ பேர் உடல்நிலை சரியில்லாமல் படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பேரால் பார்க்க முடியாது, பேச முடியாது, கேட்க முடியாது, காலால் நடக்க முடியாது, காலே இல்லை, கையால் வேலை செய்ய முடியாது, கையே இல்லாதவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். அத்தனை பேருக்கு மத்தியிலே அல்லாஹ் உடல் உறுப்புகளை சரியாக அமைத்து எல்லாமே சரியாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே, அந்த அல்லாஹ் என்றைக்காவது நன்றி செலுத்திருக்கிறோமா? உடனடியாக நன்றி செலுத்துங்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவருக்கே. அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால், எல்லா நிலையிலும் எப்போதும் எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது என்ற இந்த அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்து என்பது எல்லா நேரத்திலும் நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே அல்லாஹ் ஜல்லிஷான் தஆலா நம் அனைவருக்கும் கடைசி நேரம் வரை அவனுக்கு அதிகமாக புகழ் செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன்.